வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறு ஆண்டு வாழ்க. என் சிந்தை புலர வைத்த சுழுந்தமிழ் செல்வியே, வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாட்டிலே பங்கு குறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வியே, வாழ்க வளர்க வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான வரவேற்பு கொடுத்தாய். முனியே தவ முனியே என்ற அற்புதமான ஒரு பாமாலை, இப்பேற்பட்ட பாமாலை இந்த பூலோகத்திலே எந்த ஒரு பெண்மகளும் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தது கிடையாது. ஆக மற்றற்ற மகிழ்வானே இந்த கலை உலகத்திலே, இந்த பூ உலகத்திலே 100 ஆண்டு காலங்கள் வாழ்ந்து நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் பெண்மகனே. தொட்டனை திருமணக்கேணி மாந்தருக்கு கட்டணை தூர் அறிவு என்று சொன்னார்களே. மணலை தோண்ட தோண்ட எவ்வாறு நீர் சுரைக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் வளரப்படும் என்று சொன்னார்கள். செல்வத்தில் செல்வ செவிச்செல்வம் அச்செல்வ செல்வத்தில் எல்லாம் தலை என்று சொல்லுக்கு இணங்க ஆக இந்த இடத்திலே நற்றாமரை குளத்தில் நல்ல அன்னம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றார் காமுறுவர் என்று சொன்னார்களே. உன்னை பற்றி ஒரு சில விவரங்கள் நான் கேட்க வேண்டும். நான் கேட்கலாமாமா?
முறையோட தட்டினா ஒருத்தன், முறை தவறி தட்டினா ஒருத்தன். முறையோட தட்டின காரணத்தினாலே பொற்கை பாண்டிய சிறப்பு ஏற்பட்டுச்சு. முறை தவறி தட்டிய காரணத்தினாலே நீ இதை தேடி வந்தாயோ, உன்னுடைய உடம்பெல்லாம் அதேவாகவே போக கடவுது என்ற சாபத்தை பெற்றவன் இந்திரனாகப்பட்டவே. ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நடந்தது என்ன, நடக்க போறது என்ன, நடந்து கொண்டிருப்பது என்ன என்ற முக்காலங்களை உணரக்கூடிய தன்மையை நாரதர் மகரிஷி உண்டு. அதே போல மகாவிஷ்ணு மகாலட்சுமி அந்த புறத்துக்கே போய் வரக்கூடிய வல்லமை படுத்தவர் தாங்கள். அப்பேற்பட்ட நாரதர் மகரிஷி என்னிடம் ஒரே சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது ஆசைப்படுறேன். கேளுங்க. நீங்க என்ன கேட்டாலும் கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஒரு காத்துக்கிட்டே இருக்கேன். நீங்க என்ன கேட்கணுமோ கேட்கலாம். வாங்க.
அற்புதமான பேச்சுமா, மிக அழகான பேச்சு, அதை விட தெல்ல தெளிவான பேச்சு. நீங்கள் எதை கேட்டாலும் நான் பதில் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார்களே. கேட்டால் கிடைக்குமா? தட்டினால் பணம் திறக்குமா? அலைமகள் மலைமகள் கலைமகள் முப்பெரும் தேவியிடம் இருப்பதோ வெண்தட்டு பொன்தட்டு செந்தட்டு. உன்னிடத்திலே ஒரு தட்டு உள்ளது, தமிழ் என்கிற தட்டு. அந்த தட்டை தட்டுகின்ற பொழுது பாராட்டு கைதட்டல் அப்படிங்கிற ஒரு தட்டை நான் உனக்காக இங்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன். அற்புதமா சொன்னமா, முறையோடு தட்டியவன் ஒருவன், முறை தவறி தட்டியவன் ஒருவன். முறையோடு யார் தட்டினது, முறை தவறி யார் தட்டினது?
முறையோடு தட்டினவன் பொற்கை பாண்டியன், முறை தவறி தட்டினவன் இந்திரனாகப்பட்டவன்.
சரி இல்லம்மா, முறையோடு தட்டினது யாரு?
பொற்கை பாண்டியன்
முறை தவறி தட்டியது யாரு?
இந்திரனாகப்பட்டவன்.
இவர் எப்படி முறையோடு தட்டினாரு, அவர் எப்படி முறை தவறி தட்டினாரு? கொஞ்சம் கேள்விக்கு பதில் கொடுத்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
பாண்டிய மன்னர் நகர சோதனைக்காக வலம் வர்றாரு. அப்படி வலம் வரக்கூடிய நேரத்திலே ஒரு வீட்டுல ஒரு சத்தம். என்ன சத்தம்? கணவனும் மனைவி இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
அப்ப கேட்கிறாரு கணவன் என்ன சொல்றாரு, நாளைக்கு நான் வெளியூர் போயிருவேன் வணிகம் ஈட்டுவதற்காக அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
வெளியூர் போற விஷயமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ
அப்ப மறுநாள் இரவு என்ன பண்றாரு பாண்டிய மன்னன், அதே நேரத்துல வர்றாரு.
சரி.
அப்பொழுதும் ஒரு சத்தமாகப்பட்டது கேட்கிறது.
ஓ
அப்ப இவருக்கு ஒரு சந்தேகம். சத்தம் கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாரு, நேரடியாக போய் தன்னுடைய அந்த வீட்டு அந்த பெண்மணியோட வீட்டு கதவை தட்டிட்டாரு.
அதான் முறையோட தட்டினா ஒருத்தன். முறையோட தட்டின காரணத்தினாலே பொன்னாலே கை பொருத்தப்பட்டதால் பொற்கை பாண்டியன் ஒரு சிறப்பு ஏற்பட்டுச்சு. அவருடைய பெயர் என்ன அப்படின்னா என்ன, குலசேகர பாண்டியன். அப்படி பொன்னால கை பொருத்தப்பட்டதனால் பொற்கை பாண்டியன் சிறப்பு அவருக்கு ஏற்பட்டுச்சு. தட்டுனது முறையோட தட்டினார் நான் சொன்னேன்.
அதாவது முறையோடு தட்டியவர் யாரு அப்படின்னு நான் கேட்ட உடனே நீங்க யார சொன்னீங்க? பொற்கை பொற்கை பாண்டியன் தட்டினானா குலசேகர பாண்டியன் தட்டினானா?
பாண்டியன் தட்டினது குலசேகர பாண்டியன், ஆனா சிறப்பு கிடைத்தது வந்து பொற்கை பாண்டியன். நீங்க எதன் காரணமாக சொல்றீங்க தெரியும் என்ன, நீங்க எனக்கு புரியுது.
இல்ல யாரா?
நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னா, அப்ப தட்டுன பிறகு பொன்னால கைப்பற்றப்பட்டதுக்கு பிறகுதான் பாண்டியன் பொற்கை பாண்டியன் வந்துச்சு அப்படின்னு கேக்குறீங்க. இந்த உலகத்துல சாதாரண ஒரு பெயர், ஒருத்தவங்களுக்கு ஒரு பட்ட பெயர்னு ஒண்ணு இருக்கும், இயற்பெயர் பச்சை பெயர் ஒண்ணு இருக்கும். ஆனா அதிகமாக விளங்கக்கூடியது தெரியுமா அந்த பட்ட பெயர். இப்ப தர்மனாகப்பட்டவன் பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், 5 பேர். இதுல தர்மனுக்கு பெயர் என்ன தெரியுமா? யுதிஷ்டிரன். ஆனா அவனுக்கு தர்மன் அண்ணன் ஏகப்பட்ட பேர். நம்ம கேட்கிற வார்த்தையெல்லாம் தர்மன் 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 இதை தான் கேட்போம். யுதிஷ்டிரனா அதிக பேர் சொல்ல மாட்டாங்க. அப்ப எதன் பெயரு வெகு விரைவாக விளங்கக்கூடியது பத்தி உலகத்துல. அதனால பொற்கை பாண்டியன் சொன்னாக்க ஒரு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா?
இல்லப்பா, அதாவது வந்து ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் 5 பேர் விளங்கிதான் இறப்பான்.
அதனாலதான்
அது யாரா இருந்தா என்ன, அது பிரகாசா இருந்தான்னா, மணிமுத்தா இருந்தானா, அண்ணன் ரத்ன பண்ணனா இருந்தானா, அருணா இருந்தானா, 5 பேர் விளங்கணும். ஒன்று இடுகுறி பெயர், காரண பெயர், உதாரண பெயர், பட்ட பெயர், சுய பெயர். இந்த 5 பெயர்களை விளங்கி அதுக்கப்புறம் தான் அவர் இறக்கணும்னா. ஒரு பொதுவா ஒருத்தர் போயிட்டு இருப்பாரு, அண்ணே அப்படின்னு சொல்லுவோம். அவர் பேரு அண்ணே இல்ல, அது ஒரு உதாரண பெயர்.
அண்ணே போன உதாரண பெயர் அல்ல, முறைகள். அண்ணே, அக்கா, தம்பி அப்படின்னு அது வந்து முறைதான்.
முறைனா இப்ப இவர் எனக்கு அண்ணே, அவருக்கு நான் தம்பி.
அண்ணே, தம்பி.
இது உறவு முறை. சித்தப்பா மையனா இருக்கணும், இல்ல இல்ல கூட பிறந்த பிறப்பா இருக்கணும். இப்ப நீ பிறந்தது காளையார் கோவில். இப்ப இந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் போறாரு, அண்ணே இந்த ஊருக்கு எப்படி வழி கேட்போமா கேட்க மாட்டோமா? அவர் கூட பிறந்தாரா, சித்தப்பா மையனா?
எனக்கு
உறவு முறைன்னு சொல்றீங்க எப்படி?
எனக்கு ஒரு இல்ல சந்தேகம் தான், நான் கேட்கறது கேள்வி கிடையாது, சந்தேகம் தான்.
நீ கேளுங்க,
நீங்க சொல்றீங்க உறவு முறை. அப்ப இவங்க கூட பிறந்தவங்கள அண்ணன் சொல்லலாம், தெரிஞ்சவங்கள அண்ணன் சொல்லலாம். அது எப்படி இவங்கள இது உறவு முறை? அப்ப வெளியில போறவங்கள அண்ணன் நில்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக வேறு ஏதாவது நில்லுங்க, இங்க இருங்க நில்லுங்க அப்படின்னு வேற ஏதாவது ஒரு பெயர் வச்சு சொல்ல முடியாதா? ஏன் அண்ணன் அங்க போய் குறிப்பிடுறீங்க நீங்க?
காரணம் இருக்கு.
உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இதுதான் முறைகள். முறைகள் வேறு, சரிங்களா?
எப்படி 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 எப்படி?
இதெல்லாம் முறைகள் தான் நான் சொல்லுவேன். அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி, இதே முறைகள் விளங்கப்படுது. நம்ம அண்ணனை நினைச்சு உங்களை கூப்பிடுறோம் பாவிச்சு, நம்ம தம்பியை நினைச்சு நம்ம கூப்பிடுறோம்.
இப்ப
போய்கிட்டு இருக்கவங்களை வேறு ஏதாவது சொல்லி கூப்பிட முடியாத ஏன் அண்ணன்னு சொல்றான்?
காரணம் என்ன அப்படின்னா,
அப்ப நம்ம கூட பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் நான் கேட்கிறேன்,
இல்லம்மா காரணம் சொல்றீங்க, என்னை பேச விட்டாதான் நான் பேச முடியும்.
சொல்லுங்க.
இப்ப யதார்த்தமா ஒருத்தர் போறாரு, அண்ணே இந்த ஊருக்கு வழி எப்படி போகணும்னு கேட்கிறோம். அவர் வந்து கூட பிறந்தது கிடையாது, நம்ம சித்தப்பா மகன் கிடையாது. அதுக்குதான் அது ஒரு உதாரண பெயர் அப்படின்னு சொல்லினான். நான் என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்துக்கு இந்த நாட்டுக்கு என்னம்மா பேரு? இந்த நாட்டுக்கு
தமிழ்நாடு, தமிழ்நாடு தாய்நாடு.
தாய்நாடு. அதே மாதிரி தாய்நாடு தானே. இந்த மொழிக்கு என்ன பேரு?
ஆமா, தமிழ் மொழி.
ஏன் மாமியா மொழி மாமனார் மொழின்னு வைக்கலாம்ல? ஏன் மாமியார் நாடு மாமனார் நாடுன்னு வைக்கலாம்ல? ஏன் தாய் நாட்டுக்கு தாயை கொண்டு குறிப்பிடுறாங்க? தாய் என்பது ஒரு பொதுமுறை.
பொதுமறை இந்த உலகத்தில் தாயை விட சிறந்தது வேறு எதுவுமே கிடையாது. அதனாலதான் அந்த தாயாகப்பட்டவளை முன்னிறுத்தி தாய் நாடு தமிழ் மொழி அப்படின்னு தாயை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஒரு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, ஒரு தாய்.
இப்ப நீங்க
அதனால சொல்லுங்க.
கேட்டீங்கல்ல, ஏன் வேற முறையை சொல்லி இந்த ஊருக்கு வழி கேட்கலாம்ல? ஏன் அண்ணன் சொல்றோம்?
ஆமா,
அண்ணன் என்பது ஒரு பொதுமறை, தம்பி என்பது ஒரு பொதுமறை, அதே மாதிரி அம்மா என்பது ஒரு பொதுமறை, அப்பா என்பது, இது எல்லோரும் பொதுமறையாக உபயோகிக்கக்கூடிய அதாவது வார்த்தை.
சரி சொல்லுங்க.
மற்ற மொழிகள் எல்லாம் தனி வார்த்தை நான் சொன்னேன். அதனாலதான் இந்த நாட்டுக்கு பாருங்க, இப்ப தாய் நாடுன்னு சொன்னாங்களா இந்த நாட்டை ஏமா தாய் நாடுன்னு சொன்னாங்க?
ஆமா ஆமா,
தாய் நாடுன்னு சொல்ல காரணம் என்னமா?
இப்பதான் சொன்னேன். இந்த உலகத்துல பொறுமையாக இருந்து ஆளக்கூடிய யாரு பார்க்க கூட பெத்ததா ஒரு பெண்ணு தான், பெண்ணு தான் தாய். அதனாலதான் பூமாதேவின்னு வச்சிருக்காங்க. வேற ஆண்களை கொண்டு போய் எங்கேயும் வைக்கல. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயங்களையும் பொறுத்து கொண்டு, நல்லது கெட்டது அனைத்தும் நடக்கும், எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்து கொண்ட அந்த பூமியை ஆளக்கூடியவள் யார் அப்படின்னா ஒரு பெண்ணு. அவள் ஒரு தாய், எல்லாத்தையும் சுமக்கக்கூடிய ஒரு தாய். ஒரு தாய் இல்லாவிட்டு இந்த உலகமே கிடையாது, நாடு கிடையாது, ஒரு குடும்பம் கிடையாது, ஒரு வீடு கிடையாது. ஒரு பெண்ணால் மட்டுமே அனைத்தையும் பொறுமையாக தாங்கிக் கொள்ள முடியும். அதனாலதான் தமிழ்நாடு தாய்நாடு சொல்லியிருக்காங்க.
இப்ப தாய் நாடுன்னா அதாவது வந்து ஒரு பெண்ணுடைய பொறுமை பொக்கிஷத்தை நிலைநாட்டி ஆக கொடுக்கின்றார்கள்.
நிச்சயமா. ஆமா,
ஒரு விஷயம், இதுதான் விளக்கமா இல்ல வேற விளக்கமான்னு கேட்கிறேன்.
பேசுங்க, இதுதான் விளக்கம்.
இப்ப ஒரு தாய் இருக்கா இல்ல, ஒண்ணு இல்ல.
ஆமா,
இப்ப உதாரணத்துக்கு ஒரு தாய், தாயாகப்பட்டவள் தன் கணவனுக்கு வேணால் துரோகம் செய்வாள், பெற்ற பிள்ளைக்கு துரோகம் செய்ய மாட்டாள். அவள் தான் தாய். அதனாலதான் இந்த நாட்டுக்கு பேரு தாய் நாடு.
தாய்நாடு.
ஒரு விஷயம், ஒரு ஆம்பளைக்குள்ள ஒரு பொம்பளை உண்டு, ஒரு பொம்பளைக்குள்ள ஒரு ஆம்பளை உண்டு. எப்ப ஆம்பளைக்குள்ள பொம்பளை காண முடியும், பொம்பளைக்குள்ள ஆம்பளை காண முடியும்?
ஒரு பெண்ணு எப்பொழுது ஒரு ஆண் பெண்ணுக்குள் காணப்படுகிறான் அப்படின்னு, ஒரு பெண்ணு பூ பெய்து திருமணம் செய்து எல்லாத்தையும் தன் உற்றார் உறவினார் சொந்தம் பந்தம் தாய் தகப்பன் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் விட்டு எப்பொழுதும் ஒரு புது உறவு, யாருமே தெரியாது, யாருமே தெரியாத ஒரு புது உறவுகள் அனைத்துமா என் அண்ணனாக, என் தங்கையாக, என் தம்பியாக, என் தாயாக, என் தந்தையுமாக, நண்பனாக அனைத்தும் நீ அப்படின்னு தன்னையே கொடுத்து ஒருவனுக்குள் ஒருத்தி புகுந்து கொள்கிற பொழுது, திருமணம் என்ற வாழ்க்கையிலே புகுந்து கொள்கிற பொழுது ஒரு பெண்ணுள் ஒரு ஆணை காண்கிறாள். சரிங்களா?
இல்லம்மா, நான் கேட்ட கேள்வி நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
கேள்வியை புரியுற மாதிரி கேளுங்க.
இன்னொரு விஷயம் கேட்கிறேன் பாருங்க, மறுபடியும் கேட்கிறேன் பாருங்களேன். நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நீங்க பெண் தானே, நான் ஒரு ஆண் தானே.
என்னதே
ஒரு ஆணுக்குள் ஒரு பெண்ணை காணலாம், ஒரு பெண்ணுக்குள் ஒரு ஆணை காணலாம். எப்பொழுது காணலாம்? என்னுடைய கேள்வி அதான். சுத்தி மூக்க தொட்டு காதை தொட்டு அங்கே வச்சு ஒரு சுருக்கமா ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம் சொல்ற பாருங்களேன். இப்ப இதுக்கு என்ன விளக்கம்னா, இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. குழந்தை பாலுக்காக அழுகும். அப்ப கணவன் சொல்லுவாரு, அப்பா வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறியா, அந்த பிள்ளைக்கு பாலை கொடுக்க கூடாதா? அப்ப ஒரு பெண்ணுடைய குணம் உருவாகுது, ஒரு பெண்ணுடைய இரக்க குணம் உருவாகுது. அதே மாதிரி பாருங்க, நீங்க தனியா இருக்கிறீங்க, ஒரு 4 பேர் வந்து பணம் வந்த படத்தை வர்றாங்க, கையில அருவாள் எடுத்து நீங்க வெட்டுவீங்களா வெட்ட மாட்டீங்களா?
வெட்டுவேன்.
அப்ப ஒரு பெண்ணுக்குள்ள ஆண் இங்க வந்துருதா? ஒரு ஆணுக்குள்ள பெண் இங்க வந்துருதா? கையில வைத்திருப்பது
கவன்
கவனம் எதற்காக?
பறவை விரட்ட.
ஏன் பறவை விரட்டணும்?
அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய வேலையா தான்.
பறவையா விரட்டணும்னு கேட்டிருக்கீங்க.
இருக்கக்கூடிய திணையெல்லாம் சாப்பிட்டு போயிருமே அப்படின்னு சொல்றதுக்காக பறவை விரட்ட வந்திருக்கேன்.
அதாவது இருக்கக்கூடிய திணை என்னமா, ஒரு பறவை ரெண்டு அரிசியை சாப்பிடும் போது இன்றைக்கு பாருங்க, வீட்டுக்கு வந்த மருமகள் பாருங்க, பச்சரிசியில அரைச்சி அதை மாவாக்கி அதை கோலம் போடுறாங்களே, அதிகாலையில ஏன் கோலம் போடுறாங்க தெரியுமா?
வரக்கூடிய எறும்புகள் எல்லாம் சாப்பிட்டு பசியாரிட்டு போயிருமேன்னு சொல்லி போயிருவாங்க.
சரியா பதில் சொல்றீங்க.
ஆமா, உணவளிப்பது அந்த காலத்திலே அப்படி நடத்தப்பட்டது.
அதாவது வாயிலா ஜீவனுக்கு ஒரு தானம் பண்றோம். ஆமா, இப்ப பாருங்க, அப்ப அந்த வீட்டுக்கு வந்த மருமகள் பாருங்க, பச்சரிசி இறைச்சி கோலம் போட்டோம்னா வாயிலா ஜீவன்களை சாப்பிட்டு போடுமே.
சாப்பிட்டு போகும்.
அதுவும் பொம்பளைதான்.
ஆமா,
வர்ற பறவையை விரட்டுறது நீங்களும் பொம்பளைதான்.
வரக்கூடிய பறவை விரட்டுறேன்னு சொல்றேன். நான் விரட்டுனா வரக்கூடிய பறவைகளை உணவு இல்லாமல் விரட்ட கிடையாது.
வேற எப்படி?
தேனும் திரைமாவும் கையில வச்சிருக்கேன், ஆளோளம் சோ என்று விரட்டும் பொழுது தேனும் திரைமாவும் சிதறி விழ வரக்கூடிய பறவை அப்படியே சாப்பிட்டு போயிடும். வரக்கூடிய பறவைகள் திணையை சாப்பிட்டு போனா பெரிய விஷயம் கிடையாது.
சரி சரி,
சரிங்களா? திணை எல்லாத்தையுமே சேதப்படுத்தி விடும். அப்ப நான் எப்படி முருகனுக்கு கொண்டு போய் நான் எப்படி படைப்பேன்? அதுக்காக நான் வந்திருக்கேன். என் வேலையை சரி வர நான் செய்யணுமா இல்லையா?
அதாவது ஆமா, இப்ப வந்து அதாவது பறவைகள் அந்த திணைகளை சேதப்படுத்திடும்.
ஆமா,
சேதப்படுத்தி விட்டால் என்ன ஆகும்?
சரி, எல்லாமே எதையுமே கொண்டு போய் படைக்க முடியாம வீணாக போயிருமா இல்லையா?
இல்லம்மா, ஒண்ணு ஆத்துல நிக்கிறேன், இல்ல சேத்துல நிக்கிறேன்னு சொன்னேன்.
எப்படி
ஒன்று வாய் வைத்து விடும், இல்லைன்னா மலஞ்சலம் கழித்து விடும். வாய் வச்ச பொருளை கொண்டு போய் இறைவன் படைக்க முடியாது. மலஞ்சலம் கழித்த அசுத்தமான பொருளை கொண்டு போய் இறைவன் படைக்க முடியாது.
ஏன் வாய் வைத்த பொருளை ஏன் இறைவன்ட்ட படைக்க முடியாது? எப்படி சொல்றீங்க நீங்க?
அப்ப வாய் வச்ச பொருளை படைக்கலாமா?
படைக்கலாமே.
இப்ப ஒரு விஷயமா, மாயாண்டி ஐயா இருக்காருல்ல, இந்த தெய்வம் இருக்குல்ல, இந்த தெய்வத்துக்கு பொங்கல் நீங்க வைக்கிறீங்க, உங்க குடும்பத்தார்கள் ஒரு நேற்றுக்கிறேன்ல, பொங்கலை வச்சுட்டு அதுல உங்களுடைய எச்சியத்துக்கு கொண்டு வைக்க முடியுமா?
இருக்காங்க. நம்ம
வாய் வச்சது சமண இல்ல சாப்பிட்டு கொண்டு வைக்க முடியுமா?
நீங்க இருங்க, நல்லா அருமையா பேசுறீங்க.
நீங்க
அதற்காக நான் பேசுறதெல்லாம் பேச்சு நான் சரிங்களா?
பேச்சு
எதோட எது சேர்ந்தா சிறப்பு, எதோட எதை சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் சேர்க்கணும்.
இல்லம்மா நீங்க
கோயில பொங்கல் வைக்கிற எச்சிய துப்பி கொண்டு போய் வச்சா இறைவன் ஏத்துக்குவாரா? அது அறியாமல் செய்த தவறை இறைவன் ஏற்றுக்கொள்வார்.
சரி.
பாருங்க, இப்ப பால் அபிஷேகம் செய்யறான்.
ஓஹோ,
பால் அபிஷேகம் செய்யறோம்னாக்க பால் எப்படி நம்ம எதுல இருந்து பால் வருது?
பசுனுடைய மடுவுல இருந்து வருது.
அப்ப பசுவில மடுவில இருந்து வருது. பால் கறக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
கன்றுக்குட்டி அவுத்து விடணும்.
கன்று குட்டி அவுந்து விடணும். கன்று குட்டி நேரடியாக போய் எங்கே வாங்கி வைக்கும்?
மடுவுல வாய் வைக்கும்.
அந்த பாலை கறந்து இந்த அம்மனுக்கும் இந்த ஒரு தெய்வத்துக்கும் நம்ம அபிஷேகம் பண்றோமா இல்லையா?
ஆமா.
அப்ப தெய்வம் ஏத்துக்குதா இல்லையா?
ஓ, ஏத்துக்கிறது.
ஏத்துக்குதா?
ஆமா.
அதே போல வேற விஷயம் புரியுற மாதிரி நான் சொல்றேன். திண்ணப்பன் என்று சொல்லக்கூடியவர் பன்றிக்கரையை வேட்டையாடுகிறார் அனுதினமும்.
சரி.
அப்படி வேட்டையாடி காட்டுக்குள்ள ஒரு சிவலிங்கத்தை பார்க்கிறாரு. அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே அதீத ஒரு பற்று மனசுக்குள்ள. ஆனா அந்த தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும்னு தெரியல. ஆனா பற்று அதிகமான ஒரு பற்று, ஆனா வழிபடணும். அப்படின்னு என்ன பண்றாரு? கறியை சமைத்து நல்லா சுட்டு சாப்பிட்டு பார்க்கிறாரு, ருசியாக இருக்கிறதா அப்படின்னு.
ஓஹோ,
அப்ப தெய்வத்துக்கு வந்து எச்சல் பண்ணலாமா?
வரக்கூடாது.
பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்ப சாப்பிட்டு பார்த்து பிறகு அந்த கறியை கொண்டு போய் சிவபெருமான்கிட்ட படைக்கிறாரு. மலர்களை பறித்து தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டு கொண்டாந்து படைக்கிறாரு. அதே போல நீரை வாயில் கொண்டு வந்து அபிஷேகம் செய்கிறார் வாயால. இதெல்லாம் எச்சில் தானே செஞ்சாரா இல்லையா?
சரி. ஆமா.
ஆனா இறைவன் ஏற்றுக்கிட்டாரா? ஏற்றுக்கொண்டார். காரணம் என்ன? தன் மீது அதிகமான ஒரு பற்று, அதன் காரணமாக ஏற்றுக்கிட்டார் இறைவன்.
அப்படியே
அறியா நம்மளால வணங்கணும்னு தெரியல அவனுக்கு, ஆசைப்படுறான், எப்படி வணங்கணும்னு தெரியல, அதனால ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிட்ட காரணத்தினால நடந்த நிகழ்வு என்னன்னு கேளுங்க.
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா என்று பரிசோதிக்கின்ற பொழுது பகவானை விட பக்தன் பெரியவன் என்று நிலைநாட்டியவன் யார் அப்படின்னா திண்ணப்பன் என்று சொல்லக்கூடிய கண்ணப்பன். 63 நாயன்மார்கள் அவன் ஒருவன்.
அதனாலதான் அப்ப அப்படிலாம் படைச்ச காரணத்தினாலே அன்னைக்குதான் பார்த்தாரு சிவன் ஏத்துக்கிட்டாரு.
சிவன் சிவன் எதுக்கிட்டார்லமா? எப்படி எதுக்கிட்டாருன்னா
சிவன் ஏத்துக்கிட்ட காரணத்தினால என்ன பண்ணார்? சிறப்பும் கொடுத்தாரு. எப்பேற்பட்ட ஒரு சிறப்பு பார்த்தாரு. இப்பேற்பட்ட ஒரு பக்தன் மீது அளவு கடந்து பற்று வச்சிருக்கிறானே அப்படின்னு சோதிக்கணும்னு நினைச்சு என்ன பண்றாரு? ஒரு லிங்கத்தை ஒரு கண்ணிலிருந்து ரத்தமாகப்பட்டது வழிய உடனே என்ன பண்றாரு திண்ணப்பன்? உடனே தன் கண்ணை பிடுங்கி வைக்கிறான். மறுபடியும் சோதிக்கிறார், இன்னொரு கண்ணிலிருந்து ரத்தமாகப்பட்டது வழிய மறு கண்ணையும் பிடுங்கும் பொழுது காட்சி கொடுக்கிறார். அப்பதான் சொல்றாரு திண்ணப்பா நின்று, எனக்காக கண்ணை கொடுத்த காரணத்தாலே திண்ணப்பன் என்று அழைக்கப்படும், திண்ணப்பன் என்று அழைக்கப்படும் நீ இந்த கண்ணப்பன் என்று அழைக்கப்படுவாய் என்று சொல்லி 63 நாயன்மார்களை அப்படியே கொண்டு அமர வச்சாரே. ஒரு சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி பத்தியா?
அற்புதமா சொன்னமா,
அப்ப அவர் ஏத்துக்கிட்டார். நீங்க சொன்னீங்கல்ல,
அற்புதமா சொன்ன. ஒரு வேடுவ குலத்தில் பிறந்தவன், ஒரு அறியாதவன், படிப்பறிவு இல்லாதவன் ஒரு பக்தி மார்க்கத்தை எப்படி எல்லாம் கொண்டாடுகிறான் என்பதற்கு இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திண்ணப்பன் ஒருவனே பொருத்தமானவன்.
எடுத்துக்காட்டு பொருத்தமானவர்.
அப்ப காரணம் பாருங்களேன், எச்சிலை கொடுத்தால் சிவன் ஏற்றுக்கொண்டான்.
ஏன் இந்த பறவை வாய் வைத்து எச்சில் பட்டதை இல்லை நம்ம சாப்பிட்டதை உங்க முருகன் ஏத்துக்க மாட்டாரான்னு கேட்கிறேன். சிவனே ஏத்துக்கிட்டாரே, அவருடைய பிள்ளை முருகன் ஏத்துக்க மாட்டாரா?
நான் உங்களுக்கு புரியுதா இல்லையா? அறியாமல் செய்த தவறை இறைவன் ஏற்றுக்கொள்வார். ஒரு தவறை செஞ்சான்னு, ஒரு திருட்டு வேலைக்கு போறோம் என்ன தெரியுமா வேடிக்கை போவான்? இன்னைக்கு கடவுளே இன்னைக்கு நல்லபடியாக எனக்கு நல்ல பொருள் வந்து சேரணும் அப்படின்னா, அப்ப ஏதாவது பாதுகாப்பா வச்சுட்டு போறவன் என்ன தெரியுமா வேண்டிக்குவான்? கடவுளே உன்னை நம்பிதான் நான் இங்க வச்சுட்டு போறேன், ரொம்ப பாதுகாப்பா பத்திரமா நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னா. அப்ப எந்த தொழிலை தவறாக செய்தால் கூட இறைவனை நினைத்து செய்யும் பொழுது அது இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். அறியாத செய்த தவறை இறைவன் ஏத்துக்குவாரு. தெரிஞ்சுக்கிட்டே கொண்டு போய் ஏன் அவர் ஏத்துக்கிறார் இவர் ஏத்துக்க மாட்டாருன்னா உங்க சட்டமா? நீங்க பேசுற சட்டமா?
இல்லம்மா, நீ தான் சொன்ன எச்சிலை கூட அந்த சிவனை ஏற்றுக்கொண்டாரே, ஏன் அவருடைய பிள்ளை முருகன் ஏற்றுக்கொள்வாரான்னு தான் என்னுடைய கேள்வி.
இருங்க, இன்னைக்கு எனக்கு தெரியுது எச்சிலை அவனுக்கு வந்து தெய்வத்தை எப்படி வழிபடணும்னு தெரியல. எனக்கு தெரியுது என்னுடைய தெய்வத்தை நான் எப்படி வழிபட வேண்டும் அப்படின்னு எனக்கு தெரியுது. அதன் முறையாக நான் வழிபடுறேன். அப்ப தெரிஞ்சுக்கிட்டே நான் கொண்டு போய் அதை படைச்சா தவறு தானே? நீங்க இந்த உலகத்துல பகவான் பெரியவனா பக்தன் பெரியவன் சொல்றீங்க. அப்ப இந்த உலகத்துல தெய்வம் எங்க இருக்கு அப்படின்னு காட்ட யார் தெரியுமா? பூசலான்னு சொல்ல முடியும். அப்ப சோழமனை என்ன பண்றான், கோடி கணக்கில் 1000 பொன் பொருள் எல்லாமே செய்யறது ஒரு பெரிய ஆலயம் எழுப்புறா சிவபெருமானுக்கு. அப்ப பூசலான்னு சொல்லக்கூடியவர் 63 நாயன்மார்கள் வரக்கூடியவர். அவருக்கு ஒரு ஆசை, நம்ம ஏன்னா சிவனுடைய அடியார்கள் இல்லையா? அப்ப அவருக்கு ஆசை நம்மளும் ஒரு சிவனுக்கு ஒரு கோவில் கட்டலாமேன்னு ஒரு ஆசை. முடியல. காரணம் என்ன? பொருளாதாரம் வெளியிட்ட முடியல, வறுமை காரணமாக முடியல, காசு பணம் இல்ல. அப்பதான் பார்த்தாரு தெய்வம் எங்க இருக்கு? அப்ப தெய்வம் நம் மனதுக்குள் இருக்கு, இங்க இருக்கு தெய்வம். பெரிய கோவில்லாம் கட்டணும் அவசியம் இல்ல. அப்படிதான் ஆழ்ந்த தியானத்தில் உட்கார்ந்து மனதாலேயே எப்படி சோழ மன்னன் எத்தனை நாட்களாக போட்டு அந்த கட்டிடங்களை எழுப்பினாரோ அந்த நாட்களையே அப்படியே அமர்ந்து தன் மனதில் அப்படியே அந்த சிவபெருமானுக்கு ஒரு கோவிலை அமைத்தார் பூசலார் என்று சொல்லக்கூடியவர். சிவபெருமானே நேரில் வந்து காட்சி தந்தார். எங்க சோழமன்னன் போறாரு. சோழமன்னா, உன்னை போலவே ஒரு பக்தன் என் மீது அளவுக்கு அதிகமான ஒரு பற்று வச்சிருக்கான், எனக்காக ஒரு ஆலயம் எழுப்பியிருக்க, அங்க போன கும்பாபிஷேகத்தை மாத்தி வைக்க முடியுமான்னு கேட்டாராம். அப்ப ஒரே ஆச்சரியம், நம்மளை விட ஒரு சிறந்த ஒரு பக்தனா ஒரு ஆலயம் எழுப்ப முடியுமா? நம்மளை விட ஒரு ஆலயம் எழுப்ப முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவரே நேரடியாக வந்து பார்த்து அப்படியே ஆழ்ந்து போனாராம். மெய் சிலிர்த்து பார்த்தாராம், கட்டி தழுவி கொண்டாராம். அப்பேற்பட்ட தெய்வம் எங்க இருக்கு அப்படின்னு காட்டினவர் யார் தெரியுமா? பூசலார் என்று சொல்லக்கூடியவர்
அதாவது இடக்கோவில் கட்டியவர்கள் யாருன்னா சோழ மன்னன், மனக்கோவில் கட்டியவன் யாரு?
பூசலார்.
இப்ப பூசலார் என்பது அதாவது உள்ளம் ஒரு கோவில், ஊனுடம்பு ஆலயம். உள்ளம் ஒரு கோவில், ஊனுடம்பு ஆலயம். உள்ளம் தான் கோவில், இந்த உடம்பு ஆலயம். அப்புறம் ஏன் நம்ம கோவிலுக்கு போறோம்?
எல்லாம் அதான் எல்லாமே நம்ம
இல்லம்மா, இந்த உள்ளம் தானே கோவில், உடம்பு தானே ஆலயம்.
ஆமா ஆலயம்.
இந்த ரெண்டுமே கோவிலும் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. நம்ம ஏன் ஆலயத்தை தேடி போகணும்? ஏன் ஆலயம் ஏன் பேர் வந்துச்சு? ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் ஒடுக்குவது. இந்த ஆன்மாவை ஒரு நிலையாக ஒடுக்கக்கூடிய இடம்தான் ஆலயம். கோவில்னு சொல்றோம். கோயில் என்றால் இறைவன், வில் என்றால் ஆட்கொள்பவன் அமரவன். அப்ப பாருங்க, அப்ப இறைவன் ஒரு இடத்துல இருக்கின்றான்.
நீங்க
இப்ப இன்னைக்கு வீட்டுல இருந்துகிட்டு நம்ம அதாவது தரிசிக்கலாமே. காரணம், இந்த ஆன்மாவை ஒரு நிலையாக படுத்தக்கூடிய தன்மை வீட்டுல முடியாது.
ஆலயத்துக்கு சென்றால் மட்டுமே இந்த ஆன்மாவை ஒரு நிலைப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு.
அதனால ஆலயம் பேரு.
அங்கே காட்டக்கூடிய கற்பூரத்தை நம்ம தொட்டு கண்ணில் ஒத்தி கொண்டாவே நம்மளுக்கு எல்லா ஒரு நீங்க சொல்றது கூட எல்லாமே நம்ம பறவை.
இப்ப நீங்கள் விரட்டுவது பறவை தானமா? பறவை ஏன் விரட்டுறீங்க அப்படின்னு கேட்டா சேதம் அடைந்து விடும் என்பதற்காக.
அதற்காக தான் பறவை மீது அமர்ந்து எங்க அப்பா எங்க அண்ணங்க.
எதன் மீது இருந்த விரட்டுறீங்க? பரணை அமைச்சு கொடுத்தது யார் உங்களுக்கு? அப்ப உங்க அப்பா அண்ணன் நம்பி தானே?
ஆமா.
ஒரு வள்ளி விரட்டக்கூடிய பறவைக்கு பரண் எத்தனை அடி இருக்கணும் தெரியுமா?
எத்தனை அடி இருக்கணும்?
5.5 அடி இருக்கணும்.
5 அடி இருக்கு.
இப்ப அந்த 5.5 அடிக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன பேசுவான்?
ஒரு 5.5 அடி அப்படின்னா அடி உயரம் 5.5 அடி.
ஆமா,
அதுக்கு பிறகு பாருங்க, 4 கம்பு உண்டணும்.
கம்பு உண்டணும்.
இப்ப 4 கம்பு அப்படிங்கிறது 4 வேதத்தை கம்பாக்கி, 6 சாஸ்திரத்தை குறுக்கு கம்பாக்கி, 18 புராணத்தை வரி கம்புகளாக்கி, 64 கலைகளை கிடுகளாக்கி, 96 அந்த கிடுகை கட்டக்கூடிய தானாக அமையணும்.
இதை யாரு சொன்னது உங்களுக்கு?
இது குறிஞ்சி மலர்ல உள்ளது, யாரு சொன்னதல்ல, குறிஞ்சி மலர்ல.
4 வேதங்களும் 18 புராணங்களும் இதை வைத்துதான், சாஸ்திரங்களை வைத்து தான் அந்த பரம் அமைக்கப்பட்டுள்ளதா?
இப்படி அமைச்சா மட்டும்தான் அஷ்டமா சித்துக்களுக்கு வள்ளிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம் இல்ல.
அஷ்டமா சித்துக்களுக்கு
வள்ளிக்கும் சம்பந்தம் இருக்கு.
அஷ்டமா சித்துக்கள் வள்ளிக்கு எப்போ வரும் தெரியும்?
காரணம் என்னவென்றால், ஆனா இப்பொழுது இப்பவே இருக்கும், தெரிய வருவது திருமணம் முடிக்கின்ற பொழுது. எப்படி யார மனம் முடிக்கிறியோ முடிக்கிற ஆளை பொறுத்து தான் இருக்கு. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம். அஷ்டமா சித்துக்களை இந்த உலகத்துக்கு கொடுத்தது யாருமா?
யாரு
சித்துக்களுக்கு அப்பா யாரு?
சொல்லுங்க, யாரு?
அவர்தான் சிவபெருமான்.
சிவபெருமான். சித்துக்கள் அனைத்துக்குமே இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது சிவபெருமான்.
இந்த சித்துக்களை
சித்துக்களுக்கெல்லாம் அதிபதி சிவபெருமான்.
யாருக்கிட்ட கற்றுக் கொடுத்தார் முதல்ல?
யார்கிட்ட குரு கொடுத்தாரு?
18 சித்தர்கள். என்ன நாள்ல கற்றுக் கொடுத்தார்?
எந்த நல்ல சித்ரா பௌர்ணமி.
அதான் சித்ரா பௌர்ணமின்னு பேரு. சித்ரா பௌர்ணமி என்று இப்ப தேவசபை, இந்த உலகத்துல தேவசபை எத்தனை வருடத்துக்கு ஒரு முறை கூடுமா? 12 வருடம்.
12 வருடங்களுக்கு ஒரு முறை கூடக்கூடிய தேவசபை.
12 வருடத்திற்கு ஒரு முறை கூடக்கூடிய தேவசபை.
அந்த தேவசபை இந்த 12 வருடங்களுக்கு என்ன சிறப்பு? இப்ப ஒரு விஷயம் தவம் பண்ணணுமா, தேவசபை கூடணுமா, எல்லாத்துக்குமே இந்த 12 வருடங்கள். இந்த 12 வருடங்களுக்கு அப்படி என்ன விசேஷம்? இப்ப நீங்க அழகா சொன்னீங்க, சித்திரை பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமி அதுக்கு ஒரு விசேஷம் உண்டு. பங்குனி உத்திரம் அதுக்கு ஒரு விசேஷம் உண்டு.
ஏற்கனவே
மகா சிவராத்திரி போனது அதுக்கு ஒரு விசேஷம் உண்டு. இப்படியா ஒரு விசேஷம். பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரம் என்றால் என்ன கேள்வி கேட்டாங்க, யாரும் இருக்காங்களா தெரிய. பங்கு இப்ப பேசினாதான் பொருத்தமா இருக்கும், அதனால பேசுறேன்.
பேசுங்க.
பங்குனி உத்திரம் என்றால் என்ன? பங்குனி உத்திரம் என்றால் உத்திர நட்சத்திரம் வரக்கூடியதான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் என்ன சிறப்பு? சிவபெருமானுக்கும் பார்வதியாகப்பட்டவங்களுக்கு திருமணம் நடந்தது பங்குனி உத்திரம் அன்று.
திருமணம் நடந்து அன்றைக்கு தான் பள்ளி அறைக்கு அனுப்பப்பட்ட நாள்னு சொல்றாங்க. அதே போல முருகனுக்கும் முருகப்பெருமானுக்கும் தெய்வயானுக்கும் திருமணம் நடந்தது என்று அப்படின்னாக்க பங்குனி உத்தரம். அதே போல ராமனுக்கும் சீதைக்கும் எப்பொழுது திருமணம் நடந்தது? பங்குனி உத்தரம் அன்று. ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் எப்போது திருமணம் நடந்தது? பங்குனி உத்திரம் அன்று. இதுதான் பங்குனி உத்திரத்திற்கு உள்ள பெருமை, ஒரு சிறப்பு. தெய்வத்திற்கும் தெய்வத்திற்கும் திருமணம் நடந்த நாள் இந்த பங்குனி உத்திரம். அதனாலதான் பங்குனி உத்திரத்தை விசேஷமாக மக்கள் நம்ம எல்லாம் கொண்டாடுறோம்.
ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் பங்குனி உத்திர திருநாளிலே திருமணம் நடக்காது.
மனிதனுக்கு அதான் தெய்வத்துக்கும் தெய்வத்துக்கு மட்டும்.
தெய்வத்துக்கு திருமண நாள் என்று சொல்லக்கூடிய உகந்த நாள் பங்குனி உத்திர திருநாள். இப்ப தெய்வம் என்னமா
12 சொல்லுங்க. சித்ரா பௌர்ணமி சொன்னீங்க, பங்குனி உத்திரம் சொன்னேன். அதே போல மகா சிவராத்திரி பொழுது எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு.
சிறப்பு இருக்கு.
இப்ப ஏன் இந்த தேவர்கள் 12 12 12 வருடம் தவம், 12 வருடம் தேவ கூட்டம் அப்படின்னு இந்த 12 ஒப்புறாங்க. இந்த 12க்கு அப்படி ஒரு பெருமையான ஒரு எண்ணம். அந்த எண்ணம்
ஒரு 12 வருடம் கொண்டது ஒரு மாமாங்கம்டான்னு சொன்னேன். ஒரு 12 வருடம் கொண்டது ஒரு மாமாங்கம்டான்னு சொன்னேன். அதே மாதிரி பாருங்க, 12 வருடம் கழித்த உடனே ஒரு கும்பாபிஷேக விழா. 12 வருடம் கழித்த உடனே ஒரு கும்பாபிஷேக விழா. 12 வருடத்திற்கு ஒரு முறை கூடுவது தேவ சபைடான்னு சொன்ன. இந்த 12 வருடம் என்று சொல்லக்கூடிய நிலை என்ன அப்படின்னு உருவாகணும்னா, இப்ப கிரகங்கள் எத்தனை? 9. நட்சத்திரங்கள் எத்தனை? 27. ஆக ராசிகள் எத்தனை?
12.
12. இந்த கிரகங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று ஆக சமர்ப்பணமாக சுற்றி சுற்றி வந்து 12 வருடத்துக்கு அப்புறம் ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா தன்மைகள் மாறுமா? அதாவது எப்படின்னா தன்மைகள் மாறும்னா எப்படி சொல்ல முடியும் தெரியுமா? அதை வேகம், அதாவது வேகத்துல சிறந்தவர் அப்படின்னு சொல்றாமா இல்லையா? தன்மைகள் மாறும், கூடுகின்ற.
அதனுடைய சக்தியாகப்பட்டது கூடும், சக்தி கூடும்.
இப்ப ஒரு விஷயம் பாருங்க, ஒரு உதாரணம் பாருங்களேன். கும்பாபிஷேகம் நடக்குது 12 வருடத்துக்கு ஒரு முறை. இந்த 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் கும்பாபிஷேகம் பண்ணணுமாமா? ஏன் 10 வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணக்கூடாதா? என்னுடைய கேள்வி.
அதான் 12க்கு பெருமை சொன்னீங்களே.
பாருங்க, அந்த பெருமை இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தந்தை பெயர் என்னமா?
நம்பிராஜன், நங்கை மகன், வள்ளி, காவலுக்கு திணை காவல், கருத்திரை செந்தினை, எங்களுக்கு முருகனுக்கும்.
தாய் பெயர், உனது பெயர், வந்திருப்பது என்ன காவல், என்னதினை, யாருக்காக? பண்டு வீடுகள் கண்டு மொழி மாதேவி, பண்டு வீடு கண்டு மொழி மாதேவி, வந்திருக்கும் ஆனது சொல் போதே.
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி, நாடுமலை நாரதென்பார் பூமி.
பெண்கள் உண்டான பாருங்க,
பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரும் என்று சொல்லக்கூடிய 7 வகை பருவம்.
அடுத்தக்கூடிய பருவம்
மூன்றாவது பருவம் மங்கை பருவம். ஆண்கள் பருவம் இருக்கு.
அதற்கு பாலன் மேலி மரவன் தருவம் காலை விடலை முதுமகன் என்று சொல்லக்கூடிய
ஒரு ஆணுக்கு எந்த பருவத்துல மனம் முடிக்கணும் சொல்லுங்க?
ஐந்தாவது பருவம் காலை பருவத்திலே மணமுடிக்க பெண்ணுக்கு.
மூன்றாவது பருவம் மங்கையான பருவம்.
அப்ப பாருங்க, 5 3
5 3 8.
5 3 எவ்வளவு? 8. இந்த 8க்குள்ளதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறான்னு சொன்னேன்.
8க்குள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வகுத்து வச்சிருக்கிறாங்க.
உன்னுடைய உருவத்துக்கு பருவத்துக்கு தகுந்தார் போலே முருகப்பெருமான உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்காமா?
எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்கிறேன்.
பிடிக்கலன்னு சொல்லலாமா? அம்மா, அவன் ஆள குறைவா, அழகுல குறைவா, தன்மையில குறைவா?
எதுல வேணாலும் இறைவா இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை, எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
இல்ல எதுக்காக பிடிக்கலன்னு ஒரு காரணம் மட்டும் சொல்லுங்க.
ஏன் பிடிச்சாதானே பிடிக்கணும்னு சொல்ல முடியும், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல முடியும்.
ஒரே ஒரு காரணம் பிடிக்கல. அம்மா, பிடிக்கிறதுக்கு காரணம் வேண்டாம், பிடிக்காததுக்கு காரணம் வேணுமா இல்லையா?
சரி, என்னைய பாருங்க, நல்லா தானே இருக்கேன். எனக்கு என்ன குறைச்ச?
நல்லா இருக்க, உனக்கு ஒண்ணும் குறையில,
கூணா குருடா செவிடா நொண்டா நொடமா நல்லா தானே இருக்கேன்.
நல்லா இருக்கு.
அப்ப எனக்கு மாப்பிள்ளை கிடைக்குமா கிடைக்காதா?
நம்ம முருகப்பெருமான் என்ன கூடா கூடா யாவருக்குமே குறைவு நல்லா கிடைக்கும்.
அது எனக்கு மாப்பிள்ளை கிடைக்குமான்னு தான் கேட்டேன். ஊர் கிடைக்கும்ல, இப்ப அவரை தான் கட்டிக்கணுமா? ஏற்கனவே எனக்கு மனைவி இருக்கா இல்லையா?
இருக்கட்டும்.
இப்ப நான் போய் இங்க என்ன பண்ண போறேன்? இது தேவை எனக்கு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
அம்மா, ஒரு விஷயம் பாருங்களேன்.
நீங்க போங்க முதல்ல.
இட்டமுறை எந்தலை என்னபடி எழுதி விட்ட சிவனும் சத்து விட்டாலும் முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவன் கண்ணுக்காய். பாருங்க, பிறந்த மாத்திரத்திலே அவை மூதாட்டி கவிபாரு என்றார். யாராருக்கு என்னென்ன தலை இழுத்து விதி பிரகாரம் தான் நடக்கிறான். ஜாடி கேட்ட மூடி, மூடி கேட்ட ஜாடி. காரணம் வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் எடுக்கணும்.
நடக்கணும்
அப்ப பாருங்க, விதி பலன் ஏன் ரெண்டாம் தாரம் நீங்க கவலைப்படுற?
கிடையாதுங்க.
முதல் தரம் உனக்கு நான் வாங்கி தர்றேன்.
மாப்பிள்ளை இங்க முதல் தரம் வாங்கிட்டாங்க. நீங்க எவ்வளவு சிறப்புகளை கொண்டு வந்து வச்சிருங்க, எனக்கு தேவையில்லை. அவருக்கு சிறப்பு இருக்கு, பெருமை இருக்கு, எவ்வளவோ இருக்கு, உயர்ந்த இடத்துல இருக்கிறார். நான் கையெடுத்து வணங்குறேன்.
சரி,
நான் 5 வயசுல இருந்து அவரை மனசுல வச்சிருக்கேன், தெய்வமா வச்சிருக்கேன்.
எப்படி? ஓஹோ,
அவரை போய் உடனே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா சரியா இருக்குமா? இது வாழ்க்கைக்கு எது உகந்ததோ எது தேவையோ அதை பேசுங்க.
கணவன்
முதல்ல தேவையானதான் பேசாதீங்க.
இல்லம்மா, கணவனே இது வந்து பழமொழி தானே.
கண்கண்ட தெய்வம் பழமொழி.
தெய்வத்தை கணவனாக்கி புதுமொழி சொல்.
தன் கணவனை தெய்வமாக காலை தொட்டு கும்பிட்டு மதிக்கலாம், தெய்வமா நினைக்கலாம்.
சரி
தெய்வத்தை போய் நான் மனசுல ஆசைப்பட்ட தேவையில்லாத விஷயம். ஊர் உலகமெல்லாம் அந்த வள்ளி பொண்ணுக்கு ஆசையை பற்றி அப்படின்னு எப்படி எல்லாம் பேசுவாங்க.
அம்மா, ஒரே ஒரு விஷயம் பாருங்களேன். காரணம் என்னவென்றால், இந்த இடத்துல பக்தி மார்க்கமாக காவலுக்கு முருகனுக்காக வந்திருக்கேன்.
வந்திருக்கேன்.
அதே முருகன் உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்க சொன்னா பிடிக்கலன்னு சொல்றேன். ஆக மனசு வச்சா மார்க்கம் உண்டு, விரும்பினா வேம்பு கற்பாங்க.
வச்சாதே உண்டு, வைக்கலாம் கிடையாது.
ஐயே, இன்னும் ஒரு வார்த்தை கேளு, கேட்டா மோசம், வாழ்க்கை வீச்சம்.
நான் வைக்க முடியாது. ஏன் விருப்பம், ஏன் விருப்பாட்டு முடியாது.
அல்லும்ப கல்லு முந்தன அவச எண்ணி விடுத்து, அல்லும்ப கல்லு முந்தன அவச எண்ணி விடுத்து அவனை யோகுல இருப்பசமிமன் சொல்லும் கதை கேளுமா.
பொய்யான தவ வேடம் புனிந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனிந்து வந்தவரே, பொன்னி சொல் சொற்கள் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போ.
உனக்காக வேணும் நீ ஓஹோ என்ற சின்னமே,
உனக்காக வேணாம் சொன்னேன். ஓஹோ, இந்த சின்னமே
உனக்காக வேணும் நீ ஓஹோ என்ற சின்னமே, மனக்கவலை கொள்ளாது மாநிலத்தின் இயல்பு சொல்லும் கதை கேளுமா.
போட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
போட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஓட்டமா சொல்ல வந்தீர் உமக்கு அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
என்னை பார்த்து கூட்டி கொடுப்போம் என்று கேட்டு விட்டாய். நீ உன்னை தான் வெட்டாத அருகில வீட்டுல வைக்கலாமா? தட்டாம உன்னை வீட்டுக்குள் நுழைய விடலாமா?
அப்புறம்
அன்பிலா கண்பை கூட்டி, பண்பிலாக்கு பண்பை கூட்டி, பாசம் இல்லாதவர்களுக்கு பாசத்தை கூட்டி, செல்வம் இல்லாதவர்கள் செல்வத்தை கூட்டி, கல்வி இல்லாதவர்கள் கல்வி பெருமை அடைந்தேன் அம்மா.
கூட்டி. இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இந்த சூரியஸ்தமாக முன்னால் அந்த சிக்கல் சிங்கார வேலை வரச் செய்து உனக்கு அவனுக்கு திருமணத்தை முடிக்காவிட்டார் என்பது நாரதரம் அல்ல, அணிந்திருக்கிற பிரம்ம முடிச்சும் அல்ல. இது சத்தியம், இது சத்தியம்.
பைத்தியம்.
அறுவனுக்கு இருக்கிற பத்தியம் போயிட்டு வர பைத்தியம், பைத்தியக்காரன்.
என்ன ஆட்டம்!
ஹலோ.